வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நம்முடைய அன்றாட வாழ்வில் பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எவ்வாறான முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த வீடியோவில் நாம் இந்த பணத்திற்கான உறுதிமொழியை நாம் வழங்கியிருக்கிறோம். இந்த உறுதிமொழியை தினமும் காலை ஒரு நேரம், மதியம் ஒரு நேரம், மாலை ஒரு நேரமோ அல்லது காலை மாலை என இரண்டு நேரங்கள் இந்த உறுதிமொழியை நாம் படித்து வந்தாலோ அல்லது எழுதி வந்தாலோ அல்லது இந்த வீடியோவை நீங்கள் கேட்பதன் மூலமாகவும் நம்முடைய அன்றாட பண தேவைகளை மிக எளிதாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வாருங்கள், உறுதிமொழிக்குள் செல்லலாம். எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் ஆசியாலும் பணம் எல்லா நேரங்களிலும் என்னை சுற்றி சுற்றி வருகிறது. பணம் எப்பொழுதும் என்னுள் சுதந்திரமாக பாய்கிறது. பணம் என்னிடம் ஒளியாகவும் மற்றும் மகிழ்ச்சியாகவும் தங்கி இருக்கிறது. பணம் எப்பொழுதும் என்னை சுற்றி இருக்கவே விரும்புகிறது. பணம் என்னை நிபந்தனையின்றி நேசிக்கிறது. பணம் என்னிடத்தில் எப்பொழுதும் தானாகவே பெருகுகிறது. எல்லா நேரங்களிலும் பணம் என்னுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் கிடைக்கிறது. பணத்தை எனக்கு மிகவும் பிடிக்கும். பணத்திற்கும் என்னை மிகவும் பிடித்திருக்கிறது. பணத்தை நான் எப்பொழுதும் வணங்குகிறேன். பணம் எனது சிறந்த நண்பர். இந்த உறுதிமொழியை நாம் காலை மாலை இரு வேளையும் கேட்டு வரும் பட்சத்தில் அன்றாட நமது பண தேவைகள் மிக எளிய முறையில் பூர்த்தியாகிறது. எனவே இந்த உறுதிமொழியை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் நீங்கள் பெற வேண்டிய வளர்ச்சிகள், வெற்றிகள், முன்னேற்றங்களை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.